வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்வதி வீட்டு டோர் பெல் ரிங்காக போய் திறந்து பார்க்குறாங்க. அங்க சிவன் நிற்கிறாரு. வாங்க அப்படின்னு இன்வைட் பண்ற பார்வதி அவரோட கையை பார்த்துட்டு இது என்னன்னு கேக்குறாங்க. பூந்தொட்டின்னு அவரு சொல்ல அது தெரியுது, அதை ஏன் நீங்க கொண்டு வந்திருக்கீங்கிறாங்க பார்வதி. இதுல இருக்க செடி வளர்ற மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வளரணும், அதுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்னு சிவன் சொல்ல, எதுக்கு தேவையில்லாத செலவெல்லாம் பண்றீங்க அப்படின்னு பார்வதி கேட்க, இல்ல நாம பழக ஆரம்பிச்சு ஐம்பது நாள் ஆயிடுச்சு, அதோட ஞாபகமா இருக்கட்டுமேனு தான் இதை வாங்கிட்டு வந்தேன், பிடிங்க அப்படின்னு சிவன் நீட்ட பார்வதி அதை வாங்கி அங்க வைக்க போக, கொடுங்க நானே வெளியில வச்சிடுறேன் அப்படின்னு அந்த ரோஸ் பிளான்ட்டை வாசப்படியில வச்சுட்டு உள்ளர போறாங்க ரெண்டு பேரும். உள்ளர வந்ததும் டீ சாப்பிட்றீங்களான்னு பார்வதி கேட்க, இல்ல எனக்காக எதுவும் வேண்டாங்கிறாரு அவரு. உங்களுக்காக இல்லைங்க, எனக்காக போட்டேன், உங்களுக்கும் வேணும்னா எடுத்துட்டு வரேங்கிறாங்க பார்வதி. இல்ல இல்ல வேண்டான்னு சிவன் சொல்ல, ஏன்னு கேக்குறாங்க. இல்ல யோகா பண்றதுக்கு முன்னாடி எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு மாஸ்டர் சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு சிவன் சொல்ல, மாஸ்டர் சொன்னா அப்படியே கேட்பீங்களாங்கிறாங்க பார்வதி. நீங்க சொன்னாலும் கேட்பேங்கன்னு சிவன் சொல்ல பார்வதி கலகலன்னு சிரிக்க சிவனும் சிரிக்கிறாரு. அப்போ படியேறி வந்துட்டு இருக்க விஜயா அந்த சிரிப்பு சத்தத்தை கேட்டுட்டு பொறாமையில பொசுங்கிக்கிட்டு இருக்காங்க. வந்த விஜயாவை பார்வதி பார்த்துட அவங்க சிரிப்பு நின்றுது. அதை திரும்பி பார்க்குற சிவனும் சிரிப்பை நிறுத்திடுறாரு. அது வரைக்கும் வேகமா வந்துகிட்டு இருந்த விஜயா மெதுவா வந்து, என்ன சிவன் இப்பெல்லாம் யோகா கிளாஸ்க்கு சீக்கிரமாவே வந்துடுறீங்க அப்படின்னு உள்குத்தோட கேட்க, எங்கேயுமே கொஞ்சம் முன்னாடி போறது நல்லது தானேங்க மாஸ்டர், அதுவும் இங்க வந்தா எனக்கு ஒரு இனம் புரியாத நிம்மதி கிடைக்குது அப்படின்னு சிவன் சொல்ல, ஐயையோ இவனை என்னதான் செய்யறது அப்படின்னு விஜயா ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ சிந்தாமணி வர்றாங்க. மாஸ்டர் அப்படின்னு அவங்க ட்ரேட்மார்க் சிரிப்போட வர, வாங்க அப்படின்னு விஜயா வரவேற்கிறாங்க. மாஸ்டர் நேத்து நீங்க சொல்லி கொடுத்த யோகாவை பண்ணினேங்க மாஸ்டர், ரொம்ப நல்லா தூக்கம் வந்துச்சு, ரொம்ப thanks மாஸ்டருங்கிறாங்க சிந்தாமணி. ஆனா அதை சொல்லி கொடுத்த எனக்கு தான் நைட்டு தூக்கமே வரல அப்படின்னு விஜயா சொல்ல, ஏன் மாஸ்டர் என்ன ஆச்சுங்கிறாங்க சிந்தாமணி. ஆ வீட்டுக்குள்ள பாம்பு வந்துருச்சு, எல்லாரையும் ஒரு வழி பண்ணிடுச்சு அப்படின்னு விஜயா சொல்ல, ஆ ஐயையோ அப்படின்னு அதிர்ந்து போற சிந்தாமணி, வீட்டுக்குள்ள பாம்பு வந்தா கெட்ட சகுனமாச்சேங்கிறாங்க. விஜயா பயத்தோட சிந்தாமணியை பார்க்க, மாஸ்டர் வீட்டுக்குள்ள பாம்பு வரக்கூடாதுங்க மாஸ்டர் அப்படின்னு சொல்ல, விஜயா பயத்தோட நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேக்குறாங்க சிந்தாமணி கிட்ட. ஆமாங்க மாஸ்டர், வீட்டுக்குள்ள பாம்பு வந்தா பெரிய பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு வீட்டுல இப்படிதான் பாம்பு உள்ளர வந்துருச்சு, அதுக்கு அடுத்த நாளே அவங்க வீட்டுக்காரருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல விஜயா ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. ஐயையோ என்னங்க இப்படி பயமுறுத்துறீங்கன்னு விஜயா கேட்க, மாஸ்டர் நான் பயமுறுத்தல மாஸ்டர், நடந்ததை தான் சொன்னேன். எங்க பக்கத்து வீட்டுல கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாம்பு வந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த வீட்டுல எப்ப பார்த்தாலும் ஒரே சண்டை, இப்போ அது விவாகரத்து வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, ஆ அப்படின்னு பயத்தோட பாக்குறாங்க விஜயா. அப்புறம் எங்க மாமா வீட்டுல கூட ஒரு நாள் பாம்பு வந்துருச்சு. அடுத்த நாளே வீட்டுல ஒரு பெரிய தீ விபத்து ஆயிடுச்சு. மொத்த வீடும் எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சுங்க மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி பாம்பு புராணத்தை அடுக்கடுக்குன்னு அடுக்கிக்கிட்டே போறாங்க. விஜயா ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அது பாவம் சிவனேன்னு அது இடத்துட்ட வாழ்ந்துட்டு இருக்கு. நாம எல்லா இடத்தையும் வளைச்சு போட்டா அது எங்கதான் போகும்? ஆனா அது வீட்டுக்குள்ள வந்துச்சு, காட்டுக்குள்ள போச்சுன்னு இவ்வளவு பில்டப்பு. அப்படி பார்த்தா பாம்பு நிறைய இடத்துல காட்டுங்கள்ல இருக்கு. அப்ப எந்த காடுமே உருப்படாம தான் இருக்கா? உடனே பார்வதி, சிந்தாமணி நீங்க ஏன் தேவையில்லாம விஜயாவை பயமுறுத்துறீங்க, அவளே பயந்து போயிருக்கா அப்படின்னு சொல்ல, இல்ல பார்வதி, நான் மாஸ்டரை பயமுறுத்துறதுக்காக சொல்லல, இந்த மாதிரி நிறைய தீங்கான விஷயங்கள் பாம்பு வந்ததுனால வந்துச்சு, அதனாலதான் நான் சொன்னேன்னு சொல்ல விஜயா பயத்துல உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. ஐயோ, அப்ப எங்க வீட்டுல ஏதாவது தப்பா நடந்துருமா அப்படின்னு விஜயா பதட்டமா கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல விஜயா, தேவையில்லாம நீ பயப்படாத அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. மாஸ்டர், நான் ஒண்ணு நீங்க பயப்படணுங்கிறதுக்காக சொல்லல, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, வேணும்னா நீங்க ஒண்ணு செய்யுங்களேன், இந்த மாதிரி பாம்பு வீட்டுக்குள்ள வந்தா அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, பரிகாரமா என்னதுன்னு கேக்குறாங்க விஜயா. குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு பூஜை பண்ணிட்டு வந்தா எல்லாம் சரியாயிடும்னு சொல்லுவாங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, ஆமா விஜயா, நான் கிராமத்துல இருக்கும்போது என் வீட்டுக்கு கூட ஒரு தடவை பாம்பு வந்துச்சு. நாங்க குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு உடனே ஒரு பூஜை பண்ணிட்டு வந்தோம். எங்களுக்கு அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வரலன்னு பாசிட்டிவா சொல்றாங்க பார்வதி. விஜயா யோசிச்சுட்டே நிக்க, நீ போய் குலதெய்வத்துக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு வந்துரு, எல்லாம் சரியாயிடுங்கிறாங்க பார்வதி. பார்வதி சொன்னா எல்லாம் சரியாதான் இருக்கும் மாஸ்டர் அப்படின்னு சிவன் சொல்ல, ஏற்கனவே நான் எரிச்சலையும் குழப்பத்திலையும் இருக்கேன், நீ சும்மா இருந்துரு அப்படிங்கிற மாதிரி விஜயா சிவனை ஒரு பார்வை பார்க்க, சிவன் அதை கண்டுக்காம பார்வதியை பார்த்து ஃப்ரெண்ட்லியா ஸ்மைல் பண்ண அவங்களும் ஸ்மைல் பண்றாங்க சந்தோஷமா. ஆமாங்க மாஸ்டர், எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் குலதெய்வம் கோவிலுக்கு போய் நாம முறைப்படி பூஜை பண்ணிட்டு வந்தா எல்லாம் சரியாயிடும்னு சொல்லுவாங்க மாஸ்டர், முடிஞ்சா நீங்க குடும்பத்தோட போயிட்டு வாங்களேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல அவங்க முகத்தையே பார்த்துக்கிட்டு நிக்கிறாங்க விஜயா. நீண்ட நேர யோசனைக்கு அப்புறம் சரி நான் வீட்டுல பேசுறேங்கிறாங்க. விஜயா வீட்டுல மனோஜ் போனை பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருக்காரு. ஸ்ருதியும் மீனாவும் அங்க இருக்க சோஃபால உட்காந்து போட்டோஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணாமலை உட்கார்ந்துருக்க, முத்து கட்டல்ல உட்கார்ந்துருக்கவரு ஒரு துணி எடுத்து சுத்திக்கிட்டு இருக்காரு. மனோஜ் வர்றதை பார்த்த உடனே அவருக்கு விளையாடுறதுக்கு ஆசை வந்துடுது. ரவி அண்ணாமலை கிட்ட ஏதோ காட்டிட்டு இருக்காரு. நல்லா இருக்குல்ல ஸ்ருதின்னு மீனா கேட்டுட்டு இருக்காங்க. கையில முறுக்குன துண்டை ஐயோ பாம்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டே முத்து தூக்கி போடுறாரு மனோஜ் மேல. மனோஜ் பயங்கரமா பயந்துடுறாரு. ஐயோ பாம்பு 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 அப்படின்னு அவர் பயந்துகிட்டு பின்னாடி ஓட, ரோஹிணி வெளியே வர்றவங்க இதை பார்த்துட்டு கீழே கிடக்கிற துணி எடுத்துட்டு, மனோஜ் பயப்படாத, இது பாம்பெல்லாம் இல்ல அப்படின்னு எடுக்கிறவங்க, அங்கிள் பாருங்க அங்கிள், சும்மா மனோஜை பயமுறுத்திட்டே இருக்காரு அப்படின்னு அண்ணாமலை கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண, ஏண்டா சும்மாவே இருக்க மாட்டியாங்கிறாரு. அப்பா பாம்பு வந்துட்டு போனதுல இருந்து இவன் எல்லாத்துக்குமே பயந்துகிட்டு தான்ப்பா இருக்கான், அதுதான் சும்மா விளையாண்டு பார்த்தேன், அப்புறம் அது பேர் என்ன அப்படின்னு பலகுரல் கிட்ட கேட்க பிராங்குங்கிறாங்க. ஆ பிராங்க் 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 அப்படின்னு முத்து ஜாலியா சொல்ல, கடுப்பாகிற மனோஜ் உன்ன அப்படின்னுட்டு வர்றாரு. அவரை ரோஹிணி மனோஜ் சுமாரு நீ வான்னு தடுத்து ரூம்குள்ள கூட்டிட்டு போறாங்க. என்னங்க அப்படின்னு விஜயா வேகமா வர, வா விஜயா, ஏன் இவ்வளோ நேரங்கிறாரு அண்ணாமலை. அதை ஏன் கேக்குறீங்கன்னு விஜயா ஆரம்பிக்க, அப்பப்பா அப்ப எதுவும் கேட்காதப்பா அப்படின்னு முத்து அவசரமா சொல்றாரு. சும்மா இருடா, நீ சொல்ல விஜயான்னு சொல்ல, விஜயா முத்து தூக்கி போட்ட துணியை எடுத்து பக்கத்துல சேர்ல போட்டுட்டு சோஃபாவில் உட்கார மனோஜ் அப்படியே திரும்பி வந்து உட்கார்றாரு. ஏங்க நம்ம வீட்டுல பாம்பு வந்துச்சுல்ல அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கும்போது, ஐயோ பாம்பா, எங்க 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 அப்படின்னு பதறி அடிச்சு மனோஜ் எழுந்திருக்க, டேய் பேசாம உட்காருடா அப்படின்னு புடிச்சு உட்கார வைக்கிறாங்க விஜயாவும் ரோகிணியும். நேத்து வந்ததை பத்தி பேசுறேன்டா அப்படின்னு எரிச்சலா சொல்லிட்டு திரும்ப முதல்ல விஷயத்த சொல்லுங்கிறாரு அண்ணாமலை. அதாங்க, அப்படி பாம்பு வீட்டுக்குள்ள வர்றது நல்ல சகுனம் இல்லைன்னு சிந்தாமணி சொன்னாங்க அப்படின்னு விஜயா சொல்ல, சிந்தாமணியாக்கும் அப்ப அது விளங்கின மாதிரி தான் அப்படின்னு அண்ணாமலையும் ரவியும் சுவாரஸ்யமா பார்த்ததை அப்படியே வாபஸ் வாங்கிக்கிறாங்க. அந்த சிந்தாமணியே ஒரு பாம்பு தான், அப்ப சரியாதான்ப்பா இருக்கும் அவங்க சொல்றது அப்படின்னு முத்து சொல்ல விஜயா வெறியா முறைக்கிறாங்க. ஏய் இருடா, அம்மா ஏதோ சொல்ல வர்றாங்க அப்படின்னு ரவி சொல்ல எல்லாரும் மறுபடி விஜயாவை கவனிக்கிறாங்க. இப்படி வீட்டுக்குள்ள பாம்பு வந்தா பரிகாரம் பண்ணணுமா அப்படின்னு விஜயா சொல்ல, என்ன பரிகாரம் மீனா, அதையும் ஒண்ணுதான் பண்ண சொல்ல போறாங்க போல இருக்கு. இந்த வீட்டுல பலகாரம் பண்ணாலும் பரிகாரம் பண்ணாலும் உன் தலையில தான் வந்து விடியுது அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க இப்படி லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு விஜயா கேட்க அவனுக்கு அம்மா புத்தி அப்படியே வந்துருச்சுங்கிறாரு அண்ணாமலை. விஜயா அதிர்ச்சியா பார்க்க முத்து எழுந்து நின்னு கைத்தட்டி, சூப்பரப்பா, இருந்தாலும் அவங்க அளவுக்கு எனக்கு பேச வராதுப்பான்னு கழட்டி அடிக்கிறாரு முத்து. டென்ஷன் ஆகுற மனோஜ், டேய் கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு சும்மா இருடா, எப்ப பார்த்தாலும் குறுக்க குறுக்க பேசிக்கிட்டேன்றாரு. முத்து வாயை மூடிட்டேங்கிற மாதிரி இறுக்கி வாயை மூடிட்டு காமிக்க ரோஹிணி எரிச்சலா முறைக்கிறாங்க. இவனுக்கு எல்லாத்துலயும் விளையாட்டு தான், நானே பயந்து போய் வந்திருக்கேன். பாம்பு வந்த வீட்டுல என்னென்ன கெட்டது நடந்துச்சுன்னு அவங்க ஒரு லிஸ்டே போட்டு சொன்னாங்க அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, அப்பா அம்மா முன்னாடி பாம்பு வந்தா அந்த பாம்புக்கு தானேப்பா கெட்ட நேரம் அப்படின்னு முத்து அடங்குற வழியா தெரியல. டென்ஷன் ஆகுற மீனா உச்சி கொட்டிட்டு, ஏங்க அவங்க சொல்ற மாதிரி தானே நீங்களும் நடந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இவன் வாய் என்னைக்குதான் அடங்க போகுதோ, பாம்புக்கு பல்லுல விஷம்னா இவனுக்கு சொல்லுல விஷம் அப்படின்னு விஜயா கடுப்பாகி சொல்ல, ஏன் அத்தை அப்படி சொல்றீங்க, அவரு மனசுல பட்டதை பேசுறாரு, சில பேர் மனசுல இருக்கத சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்சு பேசுவாங்க, இவர் அப்படி கிடையாது, மனசுல தோன்றத வெளிப்படையா அப்படியே பேசிடுவாரு, அதுக்கே அத்தை இப்படிலாம் பேசுறீங்கிறாங்க மீனா. ஐயோ சாமி, அவன் ஒரு பங்கு பேசுறானா இது மூணு பங்கு பேசுது, எதுக்குதான் இவ்வளோ வாயோன்ற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க விஜயா. அம்மா பாம்பு தான் போயிருச்சுல்ல, அப்புறம் என்ன இன்னும் பயந்துட்டு இருக்கீங்கிறாரு ரவி. டேய் அது வந்துட்டு போனாலும் அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் நடக்குமாம்டா அப்படின்னு விஜயா கைய கால நீட்டி சொல்ல மனோஜ் பயந்து போய், அம்மா ஏதோ பரிகாரம்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்க, ஆமாண்டா, குடும்பத்தோட குலதெய்வம் கோவிலுக்கு போய் கும்பிட்டுட்டு வந்தா எல்லாம் சரியாயிடும்னு சொன்னாங்க அப்படின்னு விஜயா சொல்ல, நானும் அம்மா கிட்ட இத பத்தி பேசினேன், அம்மாவும் நீ சொன்னதை தான் சொல்றாங்க, அதனால நம்ம எல்லாரையும் ஊருக்கு வர சொல்லி அவங்க சொல்றாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஐ அப்ப நம்ம எல்லாரும் ஊருக்கு போறோமாப்பா அப்படின்னு முத்து கேட்க, போனா தீபாவளியை அங்கேயே கொண்டாடிட்டு வந்துடலாங்கிறாரு அண்ணாமலை. முத்து சந்தோஷமா தலையாட்ட, அப்பா என்னாலெல்லாம் வர முடியாதுப்பா, நிறைய ஆஃபர் போட்டிருக்கோம், ஷோரூம்ல வேற கூட்டம் அதிகமா வரும், நான் வந்தேன்னா தீபாவளி மொத்த பிசினஸும் பாதிக்கும்பா அப்படின்னு மனோஜ் ரொம்ப கவலையா சொல்ல, டேய் பிசினஸ் எங்கேயும் போயிடாது, நீ என்ன காய்கறி வியாபாரம் பண்றியா இல்ல பூ வியாபாரம் பண்றியா கெட்டு போறதுக்கு அப்படின்னு விஜயா குத்தலா சொல்ல, மீனா மறைமுகமா உங்களை சொல்ற மாதிரி இல்லைன்னு கேக்குறாங்க ஸ்ருதி. அத்தை வெளிப்படையாவே என்னதான் சொல்றாங்க அப்படின்னு மீனா சாதாரணமா சொல்றாங்க. மனோஜ் பாம்பு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்கு, அதுவும் இவளால தான் அப்படின்னு ரோஹிணியை பார்த்து சொல்ல, ஆன்ட்டி நான் என்ன வேணும்னேவா பாம்பை தேடி போய் கூட்டிக்கிட்டு வந்தேன் அப்படின்னு ரோஹிணி கேட்க, நீ செஞ்சாலும் செய்வ. டேய் மனோஜ், இவ செஞ்ச காரியத்தினால வீட்டுல எல்லாமே எக்கு தப்பா நடக்குது, அப்புறம் கடையே இல்லாம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு விஜயா கேட்க மனோஜ் அதிர்ந்து போறாரு. அந்த கடையை வச்சுக்கிட்டு தான் அவரு தொழிலதிபர் தொழிலதிபர்னு சொல்லிட்டு அலையிறாரு, அதுக்கே ஆப்பாயிட்டா என்ன செய்ய முடியும் அவரால? அட ஏமா இப்படி சொல்றீங்க, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதனால தாண்டா சொல்றேன், போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு விஜயா சொல்ல, எப்படியும் தீபாவளியை வீட்டுல கொண்டாட தானே போறோம், அதை நம்ம ஊருக்கு போனோம்னா சிறப்பா கொண்டாடிட்டு வரலாமே, அம்மாவும் நாமெல்லாம் அங்க இருந்தா சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அங்கிள் எத்தனை நாள் ஆகும் அங்க போயிட்டு வர அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஒரு மூணு நாள் மாங்கிறாரு அண்ணாமலை. அப்படியா, இப்பதான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஆமாப்பா எங்க ரெஸ்டாரண்ட்லயும் எனக்கு வேலை இருக்குங்கிறாரு ரவி. டேய் தீபாவளி டைம்ல சென்னையில பாதி பேர் அவங்கவுங்க ஊருக்கு போயிருப்பாங்க, அப்புறம் யார் வந்து ஹோட்டல்ல சாப்பிடுவாங்க, அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு விஜயா சொல்ல, ம் கரெக்டு தான் ஆண்டி, அப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு மூணு நாள் லீவு சொல்லிட வேண்டியது தான், ஒர்க்கர்ஸ்க்கும் லீவு கொடுத்த மாதிரி இருக்கும், மற்ற ரெஸ்டாரண்ட் ஓனர்ஸ் மாதிரி வேலை பார்க்குறவங்கள அனுப்பவே மாட்டேன்னு நான் கொடுமையெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு ரவியை ஒரு பார்வை பார்த்துட்டு சொல்றாங்க ஸ்ருதி. ரவி ஸ்ருதியை முறைச்சிட்டு இருக்க, டேய் ரவி பாட்டி எல்லாத்தையும் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, மூணு நாள் தாண்டா போயிட்டு வந்துடலாண்டாங்கிறாரு முத்து. ம் சரின்னு அரமனசா ரவி தலையாட்டுறாரு. ஆமா ஸ்ருதி, தீபாவளியை பாட்டி வீட்டுல கொண்டாடினா ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அத்தை சொன்ன பரிகாரத்தையும் அப்படியே பண்ணிடலாங்கிறாங்க மீனா.
எனக்கு இதுலெல்லாம் நம்பிக்கை இல்லை மீனா, ஆனா பாட்டி ஊருக்கு போகணும்னா ஜாலி தான், அதனால எனக்கு ஓகேங்கிறாங்க ஸ்ருதி. அப்பாடா எல்லாரும் சரின்னு சொல்லிட்டீங்க, முதல்ல குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வந்துருவோங்கிறாரு அண்ணாமலை. அப்பா நான் கூட இந்த பாம்பு வந்த விஷயத்த ஒரு ஆள்கிட்ட சொன்னேன்ப்பா, அதுக்கு அவர் என்ன சொன்னாரு தெரியுமா? குடும்பத்துல யாருக்கும் தெரியாம இருக்கிற ரகசியம் வெளியே வர போகுதுன்னு சொன்னாருப்பா அப்படின்னு முத்து சொல்ல இங்க ரோஹிணிக்கு பயங்கரமா ஷாக் அடிக்குது. நம்ம குடும்பத்துல அப்படி ஏதாவது சீக்ரெட் இருந்தா கூட வெளியே வந்துரும்பா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க ரோஹிணியோட முகம் வெளுத்து போகுது. டேய் நம்ம குடும்பத்துல என்னடா ரகசியம் இருக்குது அப்படின்னு மனோஜ் கேட்க, டேய் சில விஷயங்கள்லாம் வெளியில வரும்போதுதான் அது ரகசியமா இருந்திருக்குன்னே நமக்கு தெரியும். அப்படி யாராவது எதையாவது மறைச்சிருந்தீங்கன்னா எல்லாத்தையும் சொல்லிடுங்க அப்படின்னு முத்து சொல்ல ரோஹிணி பயத்தோட பாத்துட்டு இருக்காங்க. ஏய் நம்ம குடும்பத்துல யாரு என்னத்தடா மறைக்க போறாங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஆ அதுவும் சரிதான்ப்பா, ஆனா அந்த அளவுக்கு திறமை இங்க யாருக்கு இருக்குது அப்படிங்கிற முத்து, ஆனா ஒண்ணுப்பா, இங்க வந்த பாம்பை தேடி போய் முட்டையும் பாலும் வைக்கணும்பாங்கிறாரு முத்து. எதுக்குடா அப்படின்னு மனோஜ் கேட்க, ஆமாண்டா பாம்பு வந்ததுனால தானே பாட்டி வீட்டுக்கு போறோம், அங்க ஜாலியா இருக்கும்ல அப்படின்னு ஸ்கூல் பசங்க ரேஞ்சுக்கு குதிக்கிறாரு முத்து. முத்து ஜாலியா இருக்க ரோஹிணிக்கு உள்ளுக்குள்ள உதறல் எடுத்துருது. மடியில கனம் இருந்தா வழி பயம் மட்டும் இல்ல வாழ்க்கையே பயமா தான் இருக்குன்றதுக்கு ரோஹிணி தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஸ்ருதி அவங்க ரெஸ்டாரண்ட்ல இருக்காங்க. ஒரு ஸ்டாஃப் கிட்ட கஸ்டமரை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்க கூடாது, இமீடியட்டா ஆன்சரபிள் பர்சனா இருக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணோட முதுகுல தட்டி கொடுத்துட்டு ஸ்ருதி இந்த பக்கமா வர அவங்க உள்ளர போறாங்க. அப்போ அங்க கோகிலா வர ஸ்ருதி சந்தோஷமா வாங்க ஆண்டிங்கிறாங்க. அவங்க கூட இன்னொரு லேடியும் வந்திருக்காங்க. என்னம்மா ரெஸ்டாரண்ட்லாம் எப்படி போகுதுன்னு கோகிலா கேட்க, கொஞ்ச நாள்லயே நல்லா பிக்கப் ஆயிடுச்சு, we have a very good name, நிறைய கஸ்டமர்ஸ் வர்றாங்கன்றாங்க ஸ்ருதி. அப்ப குமார் நல்லா சமைக்கிறான்னு சொல்ற அப்படின்னு கோகிலா கேட்க, டெஃபினெட்லி ஆண்டி, அதனாலதான் நல்லா ரன் ஆயிட்டு இருக்கு, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க ஸ்ருதி. நான் நல்லா இருக்கேம்மா, இது என் ஃப்ரெண்டு கலா, பெரிய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சிருக்காங்க அப்படிங்கிற கோகிலா, கலா this is ஸ்ருதி, இந்த ரெஸ்டாரண்டோட ஓனருங்கிறாங்க. ஸ்ருதி ஹலோன்னு கையை நீட்ட அவங்களும் ஹாய்னு ஷேக்கன் கொடுக்குறாங்க. ஸ்ருதி இந்த சின்ன வயசுலயே இப்படி ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்கா, அதுவும் தனி ஆளா இருந்து எல்லாம் பண்றாங்கன்னு குமார் சொன்னான் அப்படின்னு கோகிலா சொல்ல, அப்படியா, உண்மையிலேயே பெரிய விஷயமா, நீங்க தனியா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இருக்கிறது, இந்த கான்பிடென்ட் இருந்தா போதும், நல்லா சக்சஸ் ஆயிடலாம் அப்படின்னு கலா சொல்ல, thanks aunty அப்படிங்கிற ஸ்ருதி, குமாரை பார்க்க வந்தீங்களா, வர சொல்லட்டுமா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இல்ல அவன் வேலையை பார்க்கட்டும், நாங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட தான் வந்தோங்கிறாங்க கோகிலா. சரி வாங்க ஆண்டி வாங்க அப்படின்னு அவங்கள கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க ஸ்ருதி. ஆண்டி அப்படின்னு அங்க குமார் வர, என்ன குமார் வேலையெல்லாம் எப்படி போகுது, நல்லா இருக்கியான்னு கோகிலா கேட்க, நல்லா இருக்கேன் ஆண்டிங்கிறாரு அவரு. நீங்க என்ன குமார் கேட்க, நல்லா இருக்கேன் பாங்குறாங்க. அங்கிள் எப்படி இருக்காங்கன்னு குமார் கேட்க, அவரும் நல்லா இருக்காருப்பாங்கிறாங்க. ஓகே ஆண்டி உட்காருங்க அப்படின்னு குமார் சொல்ல, தேங்க்யூன்னு கோகிலாவும் கலாவும் உட்கார்றாங்க. அப்போ மீனா கையில ஒரு ஃப்ரூட் பொக்கேயோட வந்து நிக்கிறாங்க. ஸ்ருதி அங்க வர்றவங்க, வாங்க ஃப்ளவர் மர்ச்சன்ட், என்ன திடீர்னு வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க. அதான் சொல்லியிருந்தேன் இல்லைங்க ஓனர் மேடம், உங்க ரெஸ்டாரண்ட்ல இந்த பொக்கேவை வைக்கணும்னு அப்படின்னு மீனா நீட்ட, ஆமா மீனா நான் மறந்தே போயிட்டேன், கொடுங்க இங்க வைப்போம் அப்படின்னு வாங்கி கேஷ் கவுண்டர் பக்கத்துல வைக்கிறாங்க ஸ்ருதி. அப்பதான் வர்ற கஸ்டமர் எல்லாருக்கும் தெரியும்னு ஸ்ருதி சொல்ல, சரி நான் வர்றேங்கன்னு மீனா திரும்புறாங்க. கோகிலா மீனாவை பார்த்துட்டு மீனான்னு கூப்பிட, மீனாவும் அவங்கள பார்த்து சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே, மேடம் நல்லா இருக்கீங்களா மேடம்னு வந்து நிக்கிறாங்க. நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க, முத்து எப்படி இருக்காரு அப்படின்னு கோகிலா கேட்க, நான் நல்லா இருக்கேங்க மேடம், அவரும் நல்லா இருக்காரு அப்படின்னு மீனா சொல்ல, உட்காருமா சாப்பிட்டு போலாங்கிறாங்க கோகிலா. இல்ல வேணாங்க மேடம், நான் பூ கொடுக்கறதுக்கு இன்னொரு இடத்துக்கு போகணும், நீங்க சாப்பிடுங்கன்னு மீனா சொல்ல, கலா சைடு திரும்புற கோகிலா, இவங்க என் ஃப்ரெண்டு கலாமா அப்படின்னு சொல்ல அவங்க ஒரு வணக்கம் போடுறாங்க. பெரிய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சிருக்காங்க, இருநூத்தி எழுபத்தஞ்சு வீடு இருக்க மாதிரி அப்பார்ட்மெண்ட் கட்டி முடிச்சிருக்காங்க அப்படின்னு கோகிலா சொல்ல, அப்படிங்களா, ரொம்ப நல்ல விஷயம், இப்ப எல்லாருமே அப்பார்ட்மெண்ட்ல தானே இருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, கலா இது மீனா, ரொம்ப நல்ல பொண்ணு, பூ வியாபாரம் பண்றான்னு கோகிலா சொல்றாங்க. மண்டபம் டெக்கரேஷன்லாம் கூட பண்றாங்க, என்னோட கோ சிஸ்டர் தானே உடனே சொல்றாங்க ஸ்ருதி. இவங்க ஹஸ்பண்ட் ரொம்ப நல்ல கேரக்டர், கார் டிரைவரா இருக்காரு. நான் சொல்லியிருந்தேன்ல ஒரு அம்மா என்ன டாக்டர் பட்டம் வாங்குற விஷயத்துல ஏமாத்துனாங்கன்னு, அதை ரெண்டு பேர் தடுத்தாங்கன்னு, அது இந்த பொண்ணும் அவங்க ஹஸ்பண்டும் தான் அப்படின்னு கோகிலா சொல்ல, ஓ குட், ரொம்ப நல்ல விஷயமா அப்படின்னு கலா சொல்றாங்க. என்னம்மா மீனா அது ஏதோ கிஃப்ட் ராப்பிங் மாதிரி இருக்கு அப்படின்னு கோகிலா கேட்க, ஆமாங்க மேடம், ஃப்ரூட் பொக்கே பண்றேங்கிறாங்க மீனா. புதுசா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு பொக்கே, இத ஃபங்க்ஷன்ல எல்லாம் கொடுத்தா வேஸ்ட் ஆகாதுல்ல, அதான் இங்க ரெஸ்டாரண்ட்ல டிஸ்பிளேக்கு வச்சிருக்கேன் அப்படின்னு ஸ்ருதி அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் கொடுத்துடுறாங்க. ஓ பரவாயில்லையே, இதுவும் கிரியேட்டிவா இருக்கே அப்படின்னு கலா சொல்ல, கலா உன்னோட புது அபார்ட்மெண்ட்ல இருக்கிற அத்தனை வீட்டுக்கும் மீனாவே பூ கொடுக்கற மாதிரி ஏற்பாடு பண்ண முடியுமா, அவளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு கோகிலா சொல்ல, மீனா ரொம்ப சந்தோஷம் எதிர்பார்ப்புமா பாக்குறாங்க. அதுக்கு என்ன, அவங்களும் ஒரு பிசினஸ் உமன் தானே, ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம ஹெல்ப் பண்ணிக்கிட்டா தானே பெண்களும் எல்லா ஃபீல்டுலையும் நல்லா வர முடியும், நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு கலா உடனே ஒத்துக்கிறாங்க. ரொம்ப thanks madam அப்படின்னு மீனா சொல்ல, ஸ்ருதி மீனாவை பார்த்து சந்தோஷமா சிரிக்கிறாங்க. பரவாயில்லம்மா, கோகிலா உன்னையும் உன் ஹஸ்பண்டையும் பத்தி சொல்லும் போதே உன் கேரக்டர் ரொம்ப பிடிச்சி போச்சு, கண்டிப்பா அதை ஏற்பாடு பண்றேன், கரெக்டா பூவை கொடுத்துட்டா மட்டும் போதுங்கிறாங்க கலா. மேடம் அதெல்லாம் கரெக்டா பண்ணிடுவேன், நீங்க எதை பத்தியும் கவலையே பட வேணாங்கிறாங்க மீனா. நான் ஏன் சொல்றேன்னா, நாங்க வீடு மட்டும் கட்டி கொடுக்கலமா, வீட்டோட சேர்த்து fridge, T V, washing machine, A C எல்லாத்தையுமே தரப்போறோம், ஃபுல்லி ஃபர்னிஷ்டு ஃபிளாட். அதோட நீயும் எல்லா வீட்டுக்கும் பூ போட போற, அப்படின்னு கலா சொல்ல, ஓ அப்படிங்களா மேடம், நீங்க அந்த வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டீங்களா அப்படின்னு மீனா கேட்க, இல்லம்மா இப்பதான் ரெண்டு மூணு டீலர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம், சீக்கிரமே ஃபைனலைஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு கலா சொல்ல, உடனே மீனா மனோஜுக்கு ஒரு ஆர்டர் பிடிக்க ரெடி ஆகுறாங்க. நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா ஒன்னு சொல்லலாமாங்க மேடம்னு கேக்குறாங்க மீனா. ஆ சொல்லுமான்னு கலா கேட்க, என் புருஷனோட அண்ணன் இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் விற்கிற கடை தான் வச்சிருக்காரு அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, ஸ்ருதி மீனாவை ஆச்சரியமா பாக்குறாங்க. அவங்க இவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் இடைஞ்சல் கொடுக்குறாங்க, ஆனா இவங்க உடனே அவங்களுக்காக பேசுறாங்களே அப்படின்னு அசந்து போய் பார்த்துட்டு இருக்க, ம் சொல்லுமாங்கிற மாதிரி பாக்குறாங்க கலா. டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசின்னு எல்லாமே விற்கிறாரு, ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க இந்த கான்ட்ராக்ட் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் மேடம் அப்படின்னு மீனா சொல்ல, பரவாயில்லம்மா கோகிலா, மீனா நினைச்சா இதையும் கேட்டு வாங்கியிருக்கலாம், வெளியில வேறொரு இடத்துல வாங்கி சின்ன லாபம் வச்சு கொடுத்துருக்கலாம். ஆனா அப்படி பண்ணாம அவங்க ஹஸ்பண்டோட அண்ணனுக்கு கொடுக்க சொல்றாங்க பாரு அப்படின்னு கலா சொல்ல, நான் தான் சொன்னேன்ல எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பொண்ணு அப்படின்னு கோகிலா சொல்ல, மீனா என்னோட கார்டு தர்றேம்மா, அவங்கள வந்து என்னை பார்க்க சொல்லுங்க அப்படின்னு கலா விசிட்டிங் கார்டு நீட்ட, ரொம்ப நன்றிங்க மேடம், நான் வர்றேன் வர்றேங்க மேடம், ஸ்ருதி வர்றேன் அப்படின்னு மீனா கிளம்ப, ஸ்ருதி ஒரு ஸ்டாஃபை கூப்பிட்டு இங்க கவனிங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. ரொம்ப ஸ்வீட் இல்ல அப்படின்னு கலா கேட்க, கோகிலாவும் ஆமான்னு சிரிப்போடு தலையாட்டுறாங்க. மீனா, கதையெல்லாம் படிக்கும்போது நான் இப்படிலாம் நல்லவங்க இருக்காங்களான்னு யோசிச்சிருக்கேன், ஆனா அநியாயத்துக்கு இவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஏங்க இப்படி சொல்றீங்கன்னு கேக்குறாங்க மீனா. மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேருமே உங்களுக்கு ஒரு நல்லது கூட பண்ணுனதில்ல, நல்லது பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, உங்களையும் முத்துவையும் ஏதாவது போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க பூ வியாபாரத்துல டெவலப் ஆகிறதே அவங்களுக்கு பிடிக்காது, அது எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும். ஆனா நீங்க அவங்களுக்கு இவ்வளவு பெரிய ஆர்டரை வாங்கி கொடுக்குறீங்க, உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்குங்கிறாங்க ஸ்ருதி. யார்கிட்டயோ அவங்க வாங்க போறாங்க, அதுக்கு நம்ம குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட வாங்கினா அது நம்ம குடும்பத்துக்கு தானே நல்லதுங்கிறாங்க மீனா. ம் நீங்க சொல்றது கரெக்டு தான், ஆனா மனோஜ் ஒரு ஏடா கூடமான ஆளு, மீனா சொல்லி நான் போய் பார்க்கணுமான்னு யோசிக்கிற ஆளு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஆமான்ற மாதிரி தலையாட்டுற மீனா, நான் ஏன் அவர்கிட்ட போய் சொல்ல போறேன், நான் இந்த விஷயத்த ரோஹிணி கிட்ட தான் சொல்ல போறேன். ரோஹிணிக்கு அவங்க புருஷனை முன்னுக்கு கொண்டு வரணுங்கிற ஆசை இருக்கு, அவங்க கிட்ட சொன்னா போதுங்கிறாங்க மீனா. ஆ அப்போ உங்களால ரோஹிணிக்கு ஒரு நல்ல பேர் வரப்போகுது அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஆ அப்புறம் ஸ்ருதி, நான் அவங்களுக்கு இதை வாங்கி கொடுக்குறேன்ற விஷயம் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், நான் ரோஹிணி கிட்ட தனியா சொல்லிக்கிறேன், அவங்க போய் பேசி வாங்கிக்கிட்டோங்கிறாங்க மீனா. இவ்வளவு நல்லவங்களா இருந்தா மத்தவங்க எப்படி ஏமாத்தணும்னு தான் யோசிப்பாங்க மீனா அப்படின்னு ஸ்ருதி அவங்க தோல்ல தட்ட, மத்தவங்களுக்காக நம்ம குணத்தை நாம மாத்திக்க முடியாதுல்ல, நான் வர்றேன்னு திரும்புறாங்க மீனா. என்ன மாதிரியான மெட்டீரியல் இதுன்னு ஸ்ருதி மீனாவை பார்த்துட்டு இருக்காங்க. வீட்டுல ரோஹிணி மகாராணி ஹேரை கரெக்ட் பண்ணிட்டு இருக்க அவங்க மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து பார்த்துட்டு, ஸ்ருதியோட அம்மா தான் கால் பண்றாங்க. இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, ஸ்பை வேலை பார்க்கறதுக்குன்னு என்னை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப என்ன சொல்ல போறாங்களோ தெரியல அப்படின்னு எரிச்சலோட புலம்பிட்டு காலை ஆன் பண்ணி காதுல வைக்கிறாங்க. வாய்ஸை சந்தோஷமா மாத்திக்கிட்டு சொல்லுங்க ஆண்டிங்கிறாங்க ரோஹிணி. போன் எடுக்க ஏன் இவ்வளவு நேரம், என்ன பதில் சொல்றதுன்னு யோசிச்சிட்டு இருக்கியா அப்படின்னு எடுத்த எடுப்புலயே சுதா அதிகாரம் பண்றாங்க. ஏன் ஆண்டி இப்படிலாம் சொல்றீங்க, நான் அப்படியெல்லாம் எதுவுமே நினைக்கலங்கிறாங்க ரோஹிணி. இதுக்கு முன்னாடி கால் பண்ண நீ அட்டன் பண்ணல அப்படின்னு சுதா கேட்க, சாரி ஆண்டி, போன் சார்ஜில் இருந்துச்சு அதான் நான் கவனிக்கல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அது அப்படிதான், கடன் வாங்கினதுக்கு அப்புறம் கடன் கொடுத்தவங்கள கவனிக்க தோணாது அப்படின்னு சுதா குத்தலா சொல்ல பல்ல கடிச்சுக்கிட்டு, ஆண்டி அப்படிலாம் எதுவுமே இல்லை ஆண்டி, ஏன் இப்படிலாம் பேசுறீங்கன்னு ரொம்ப சாஃப்டா கேக்குறாங்க ரோஹிணி. நான் தப்பா பேசுறேன்னு சொல்றியா அப்படின்னு சுதா எகிற, நான் அப்படி சொல்லவே இல்லையே ஆண்டி அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்கிக்கிட்டு இப்ப வரைக்கும் தரவே இல்லை, போன் எடுக்க மாட்டேங்கிற, பணம் தேவைப்பட்டப்ப மட்டும் வீடு தேடி வந்த, இப்ப என் போன் எடுக்க கூட உனக்கு டைம் கிடைக்கலல்ல அப்படின்னு சுதா பேசிட்டு இருக்க ரோஹிணி இங்க டென்ஷன் ஆகி சலிப்போட நிக்கிறாங்க. ஆண்டி நிஜமாவே நான் பார்க்கல, சாரி அப்படின்னு கொஞ்சம் குரலை ஏத்த, சரி அதை விடு, பணத்தை திருப்பி கொடுக்குற ஐடியா இருக்கா இல்லையா, எப்ப கொடுக்க போற அப்படின்னு சுதா கேட்க, ஆன்ட்டி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் சீக்கிரமாவே கொடுத்துடுறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இதையே தான் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிற, டைம் கேட்டு கேட்டு அப்படியே கொடுக்காம விட்டுடலான்னு நினைக்கிறியா அப்படின்னு சுதா கேட்க, அப்படிலாம் நான் எதுவும் நினைக்கல ஆண்டி, எனக்கு ஒர்க் கொஞ்சம் டல்லா இருக்கு, அதனால தான் என்னால உடனே கொடுக்க முடியல, நான் கன்ஃபார்மா உங்களுக்கு கொடுத்துட்றேன், ஏமாத்தெல்லாம் மாட்டேங்கிறாங்க ரோஹிணி. நீ நினைச்சாலும் என்னை ஏமாத்த முடியாது, வாங்கின பணத்தை கொடுக்கலன்னா உன் மாமனார் மாமியாருக்கு ஃபோன் பண்ணி நீ கடன் வாங்கின விஷயத்த நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சுதா சொல்ல, ரோஹிணி ஐயோன்னு அதிர்ந்துடுறாங்க. உன் மாமனார் தான் ரோஷக்காரர் இல்ல, நான் ஃபோன் பண்ணி சொன்னா அவர் வீட்டு மேல கூட கடன் வாங்கி எனக்கு கொடுத்துருவாரு, உன் மாமியாருக்கு தெரிஞ்சா அப்புறம் நான் சொல்லி என்ன நடக்கும்னு உனக்கு தெரிய வேண்டியதில்லை அப்படின்னு அவங்க சொல்ல, ரோஹிணி ரொம்பவே பயந்து போய், aunty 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 please aunty, அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணிடாதீங்க, என் ஆன்ட்டி ஆல்ரெடி என் மேல கோவமா இருக்காங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீ பண்ணின வேலை அப்படி, பணக்கார பொண்ணு நீ ஏமாத்துன, பாவம் அவங்களும் அதை நம்பி பெருமை பேசினாங்க, இப்ப ஏமாந்து போயிட்டாங்க, இப்படி அடுத்தவங்களை ஏமாத்தின மாதிரி என்ன ஏமாத்தலான்னு நினைச்சிடாத, அப்புறம் நான் உனக்கு கால் பண்ண மாட்டேன், உன் மாமியாருக்கு தான் கால் பண்ணுவேன் அப்படின்னு சுதா மிரட்டலா சொல்ல, ஆன்ட்டி ப்ளீஸ், நீங்க என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, நான் உங்களை ஏமாத்தணும்லாம் நினைக்கல, என் சுச்சுவேஷன் ரொம்பவே சரியில்லை, நான் சீக்கிரமாவே உங்களுக்கு கொடுத்துட்றேன், இதை ஆன்ட்டி கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க அப்புறம் இந்த வீட்லயே என்னை இருக்க விட மாட்டாங்க அப்படின்னு லைட்டான அழுகையும் ரொம்ப பயமுமா சொல்றாங்க ரோஹிணி. அது உனக்கு தெரிஞ்சா சரி, இன்னொரு தடவை நான் உனக்கு ஃபோன் பண்ற மாதிரி வச்சுக்காத, சீக்கிரமா பணத்தை கொடுக்கற வழியை பாரு அப்படின்னு மிரட்டிட்டு போனை வைக்கிறாங்க சுதா. ச்சே, தெரியாம இந்த பொம்பளை கிட்ட போய் பணத்தை வாங்கி தொலைச்சிட்டேன், இதுவே பெரிய டார்ச்சர் ஆயிடுச்சு அப்படின்னு ரோஹிணி கடுப்பா போனை பெட்ல வீசுறாங்க. எப்படியாவது பணத்தை முதல்ல திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு ரோஹிணி தனியா நின்று புலம்பிட்டு இருக்க உள்ளர வர்ற மனோஜ் இதை கேட்டுட்டு இருக்காரு. ஆனா அது முழுசா அவருக்கு புரியல. என்ன ரோஹிணி ஏதோ புலம்பிட்டு இருக்கன்னு தோல்ல கைய வச்சு கேட்க திடுக்குன்னு பாக்குற ரோஹிணி உடனே சமாளிச்சுக்கிட்டு ஒன்னும் இல்ல அப்படின்னு முடிச்சுக்கிறாங்க. ஏன் டென்ஷனா இருக்க அப்படின்னு மனோஜ் கேட்க அப்படி எதுவும் இல்லையே அப்படிங்கிறாங்க ரோஹிணி. உடனே அவங்களோட முகத்தை நிமித்தி, முகத்தை பார்த்தாலே தெரியுதே அப்படின்னு மனோஜ் கேட்க, பரவாயில்லையே, என் முகத்தை பார்த்தா உனக்கு அதெல்லாம் தெரியுதா, இந்த அளவுக்காச்சும் என் மேல கேர் எடுத்துக்கிறியே அப்படின்னு ரோஹிணி குத்தலா சொல்ல, ஏன் ரோஹிணி இப்படி பேசுற, என்னைக்கு நான் உன் மேல கேர் இல்லாம இருந்திருக்கேன், சரி என்ன ப்ராப்ளம் சொல்லுன்னு கேக்குறாரு மனோஜ். ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை, நான் இன்னும் என் ப்ரொஃபஷனலை டெவலப் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நல்ல விஷயம் தானே, சாதாரண பூ கட்டுற வேலை பார்க்குற மீனாவே டெவலப் பண்றா, நீ பண்றது அதை விட பெரிய வேலை. இப்பெல்லாம் பூ இல்லாம கூட ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க, ஆனா மேக்கப் போடாம யாருமே ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆ அதனால தான் இந்த ஃபீல்டில் காம்படிஷன் ரொம்ப அதிகமாயிடுச்சு, யூஸ் பண்ற காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கு, நிறைய பேர் ஃபாரின் ப்ராடக்ட்ஸ் இம்போர்ட் பண்றாங்க, கிளைண்ட்ஸும் அதை தான் எக்ஸ்பெக்டும் பண்றாங்க அப்படின்னு பணத்துக்கு லைட்டா அடி போட ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணி. நானும் சில காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொரியால இருந்து வாங்கலான்னு இருக்கேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நல்ல விஷயம்தான் பண்ணு அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதுக்கு கொஞ்சம் செலவாகுங்கிறாங்க ரோஹிணி. எவ்வளவு ஆகும்னு மனோஜ் கேட்க, எனக்கு நீ ஒரு டூ லேக்ஸ் கூட அப்படின்னு ரோஹிணி அசால்ட்டா சொல்ல, என்னது ரெண்டு லட்சமா அப்படின்னு மனோஜ் அதிர்ச்சியாக, ஆமா நீ எனக்கு கொஞ்சம் கொடுத்து ஹெல்ப் பண்ணு அப்படின்னு ரோஹிணி கேட்க, ரோஹிணி ரெண்டு லட்சம்னா சாதாரணமா, அவ்வளவுத்துக்கெல்லாம் எதுக்கு வாங்கணும், பேசாம நீ நம்ம ஷோரூமை பாத்துக்க, இன்னும் ரெண்டு மூணு பிரான்ச் எல்லாம் ஓபன் பண்ணலான்னு பேசணும்ல, அதை என்ன பண்ணலான்னு பாப்போம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ச்சே போயும் போய் இவங்கிட்ட போய் பணம் வேணும்னு சொன்னோமே, இந்த அடிமடையினால அஞ்சு பைசா கூட பிரயோஜனம் இருக்க போறது இல்லைங்கிற மாதிரி ரோஹிணி பார்த்துட்டு இருக்காங்க. சமாளிக்கிறதுக்குன்னு ஒரு டிக்ஷனரி போட்டா அதுல எல்லா வேர்ட்ஸுக்கும் ரோஹிணியா அர்த்தம் கொடுத்துருவாங்க. நாளைய ப்ரோமோவில் ஆன்ட்டி எனக்கு தெரிஞ்ச கிளையண்ட் ஒருத்தங்க என்னை கூப்பிட்டு பேசுனாங்க, நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கட்டியிருக்காங்க, அவங்க கட்டுற எல்லா வீட்லேயும் T V, fridge, washing machine, A C இப்படி எல்லா ஹோம் அப்ளைன்சஸோட கிளையண்ட்ஸுக்கு வீட்டை கொடுக்க போறாங்க, இந்த ஆர்டரை என்னை கூப்பிட்டு அவங்களே கொடுத்தாங்க அப்படின்னு மீனா சொன்னதை தானே எல்லாம் செஞ்சு தனக்கே எல்லாம் வந்த மாதிரி ரோஹிணி விஜயா கிட்ட பில்டப் கொடுத்து சொல்லிட்டு இருக்க மீனா அமைதியா பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஆனா ஸ்ருதி படு டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. பேசாம உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு ஸ்ருதி உட்கார்ந்துருக்க சேரை விட்டு எழுந்திருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.